தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தென் மாவட்டங்களில் சொந்த ஊர் செல்வதற்காக கோவை சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்தில் ஏராளமானோர் குவிந்து வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் மண்டல தலைமைச் செய்தியாளர் குருசாமி. குருசாமி, விவரங்களை பதிவு செய்யலாம். சிறப்பு பேருந்துகள் எவ்வளவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு? வரக்கூடிய பயணிகள் அனைவருக்கும் பேருந்துகள் கிடைக்கிறதா?
கண்டிப்பாக பாலுவேல், தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் இரண்டு தினங்களே உள்ள நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை கல்லூரி மற்றும் பணியிடங்கள் உள்ளிட்ட இடங்களில் இன்று முதல் விடுமுறை துவங்கி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள் மற்றும் மாணவ மாணவியர் என ஏராளமானோர் தற்பொழுது பேருந்து நிலையத்தை நோக்கி வர துவங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை தற்பொழுது சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு குறிப்பாக மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய தென் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு பேருந்துகள் சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அந்த தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பயணிகள் மட்டும் தற்பொழுது சிங்காநல்லூர் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதே போல திருச்சி மார்க்கமாக செல்லக்கூடிய பயணிகள் திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு சூலூர் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் கிளம்பும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அங்கு பேருந்து நிலையங்களில் தனியாக பயணிகள் அங்கிருந்து செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதே போல காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஈரோடு, சேலம் மார்க்கமாக செல்லக்கூடிய பயணிகளுக்கு அங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரே இடத்தில் பயணிகள் அனைவரும் குவியாத வண்ணம் தனித்தனியாக பிரித்து பயணிகள் அந்தந்த மார்க்கமாக செல்வதற்கான ஏற்பாடுகளை போக்குவரத்து துறை செய்திருக்கிறது. அதே வேளையில் ஆம்னி பேருந்துகள் அனைத்தும் வழக்கமாக ஜிபி பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த ஆம்னி பேருந்துகள் கொடிசியா மைதானத்திலிருந்து கிளம்புவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக பெரிய அளவில் கூட்டங்கள் சேராத அளவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோவை மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு செல்வதற்காக என்பதற்கு மட்டும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள், சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது சிறப்பு பேருந்துகள் ஒவ்வொன்றாக வர வர பொதுமக்களும் மாணவ மாணவிகள் என அனைத்து தரப்பினரும் இந்த பேருந்துகளில் இடம் பிடிப்பதற்காக ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகரிக்கக்கூடிய நிலையில் அதற்கான ஏற்பாடுகளை காவல்துறையினரும் போக்குவரத்து துறையினரும் செய்ய துவங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் வரக்கூடிய பயணிகள் அனைவரையும் கட்டுப்படுத்துவதற்காக ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதுடன் ட்ரோன் கேமராக்கள் மூலமாகவும் இங்கே வரக்கூடிய கூட்டங்களை கண்காணிப்பதற்கான ஏற்பாடுகளை காவல்துறை தரப்பில் செய்திருக்கிறார்கள். நீண்ட நேரம் காத்திருந்து செல்லக்கூடிய வகையில் இல்லாமல் உடனடியாக பேருந்து வர வர கூட்டத்திற்கேற்ப பேருந்துகள் வர வர அந்த பயணிகளை அப்படியே ஏற்றி செல்வதற்கான ஏற்பாடுகள் அனைத்துமே செய்யப்பட்டிருக்கிறது. ஏராளமான மாணவ மாணவிகள் தொடர்ச்சியாக வந்தவண்ணம் இருக்கிறார்கள். மாணவ மாணவிகளை பொறுத்தவரை இன்றைய இன்று முதல் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்திருப்பதன் காரணமாக அவர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக வந்திருக்கிறார்கள். இங்கே மாணவர்கள் செல்வதற்காக பேசலாம். எங்கிருந்து வரங்க, எந்த ஊருக்கு போறதுக்காக வெயிட் பண்ணிருக்கீங்க?
கன்னியாகுமரியில் தான். கன்னியாகுமரி.
பஸ் வந்துருச்சா? எவ்வளவு நேரம் வெயிட் பண்றீங்க?
இல்லை, நைட்டு தான் பஸ்ஸு.
நைட்டு.
புக் பண்ணி புக் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம்,
இங்க கிரௌட் எல்லாம் எப்படி இருக்கு?
க்ரௌண்டு அதிகமாக தான் இருக்குது.
நீங்க எங்க போறதுக்காக வந்திருக்கீங்க?
நான் வந்து கன்னியாகுமரி போகிறதா வந்திருக்கேன்.
ஓ, புக் பண்ணிட்டு புக் பண்ண பேருந்துக்காக வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், எட்டு மணி தான் பஸ்ஸு வந்து.
எட்டு மணிக்கு தான் பஸ்.
ஆமாம்.
பேருந்து முன்பதிவு செய்த மாணவர்களும் முன்கூட்டியே தற்பொழுது பேருந்து நிலையத்திற்கு வந்து இங்கே காத்திருப்பதை காண முடிகிறது. தொடர்ச்சியாக சார் சொல்லுங்க, பஸ் ஈஸியா கிடைக்குதா? ஏற்பாடுகள்லாம் சரியா இருக்கா?
ஓகே சார், பஸ்ஸு பரவாயில்ல, கிடச்சிட்டு தான் இருக்குது. நாங்கள் ஜஸ்ட் இப்போ தான் கிடச்சிருக்கோம். பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்காங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பஸ்ஸில் ஃப்ரீயாக இருக்குது சார்.
முதல்ல எல்லாம் எவ்வளவு க்ரௌடா இருக்கு, இப்ப வர வந்து ஈஸியா இருக்கா? எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆ கொஞ்சம் ஃப்ரீயாக தான் சார் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம். மேபி நைட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக தான் இருக்குது. பஸ்ஸு கரெக்டாக கிடைக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார்.
எந்த தீபாவளிக்காக போறீங்களா? எந்த ஊருக்கு போறீங்க?
தீபாவளிக்கு இந்த மதுரைக்கு போகிறேன்.
ஓகே, கொண்டாட்டங்களுக்காக ஊருக்கு போறது அப்படின்றது எவ்வளவு மகிழ்ச்சியான விஷயம், அதை எப்படி பாக்குறீங்க?
அதனால சந்தோஷமா தான் இருக்கு. எப்படா ஊருக்கு போவோன்ட்டு இருக்கு.
மாணவ மாணவிகள் முதற்கொண்டு அனைத்து தரப்பினரும் மகிழ்ச்சியாக தீபாவளி பண்டிகையை மிகுந்த ஒரு உற்சாகத்துடன் கொண்டாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு மனநிலையுடன் இங்கிருந்து அனைவரும் கிளம்பி செல்வதை பார்க்க முடிகிறது. தற்பொழுது பேருந்து நிலையத்திற்கு கூட்டம் வரத்து அதிகரிக்க துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் காவல்துறையினர் தரப்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சிங்கநால்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து இரவு நேரத்தில் தான் மதுரைக்கு கிளம்பக்கூடிய பயணிகள் அதிக அளவில் வருவார்கள் என்பதன் காரணமாக இரவு நேரத்தில் வரக்கூடிய பயணிகளை கட்டுப்படுத்துவதற்கும் அவர்களை எந்தவித நெருக்கடியும் இல்லாமல் பேருந்துகளில் ஏற்றி அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை காவல்துறை தரப்பில் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி குருசாமி.